வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, எல்லாரும் நலமாக இருக்கின்றீர்களா? இன்றைய நம்முடைய நிகழ்ச்சியில் மிக முக்கியமாக நம்முடைய வாழ்க்கையோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த எந்திரங்கள் அல்லது இந்த சக்கரங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம ஒரு விஷயத்தை கருத்தில் கொள்ள வேண்டும். மனிதன் தோன்றிய காலத்தில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு பயணம் செய்வதற்கு மனிதனுக்கு தேவையாக இருந்தது இந்த சக்கரங்கள் தான். இந்த சக்கரங்களை தான் ஆதி காலத்தில் குதிரை வண்டியில், மாட்டு வண்டியில் பூட்டி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சென்றார்கள். மிக கடினமான ஒரு உயரமான ரொம்ப ஒரு கனமான ஒரு பொருளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்துவதற்கு உருளைகளை உபயோகப்படுத்தினார்கள். இது என்னத்துடைய அடிப்படை தெரியுங்களா? இந்த 10 அவதாரத்திலேயே மகாவிஷ்ணுவை நீங்கள் பார்க்குறீங்க. அவருடைய வலது கையில் சதா சர்வகாலமும் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சுதர்சன சக்கரம்தான் இதற்கெல்லாம் ஒரு அடிப்படை. மனித வாழ்க்கையில் மனிதன் பிரயாணத்திற்கு உபயோகப்படுத்திய இந்த சக்கரங்கள் எந்த ஒரு ரூபத்தில் இருந்து வந்து சேர்ந்ததுன்னா அந்த சக்கரங்கள் அந்த சுதர்சன சக்கரத்தினுடைய அடிப்படையை வைத்து தான் வந்து சேர்ந்தது. இன்றைக்கி நம்ம என்னதை பார்க்குறோம்? இந்த சக்கரங்களுக்கும் மனிதனுக்கு என்ன தொடர்பு? இந்த சக்கரங்களுக்கும் அல்லது இந்த எந்திரங்களுக்கும் தெய்வத்துக்கும் என்ன தொடர்பு? இது இந்த மனித வாழ்க்கையில், இந்த பிரபஞ்ச வாழ்க்கையில் மனிதனுக்கு ஏதாவது ஒரு மேன்மையான ஒரு சூழலை கொடுக்குமா? அதன் மூலமாக ஒரு விருத்தியான சூழ்நிலையை அடைய முடியுமா? மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், கஷ்டங்கள், கண்டங்கள், தோஷங்கள் இதெல்லாம் களைவதற்கு இந்த எந்திரங்கள் அல்லது இந்த சக்கரங்கள் உதவியாக இருக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போகின்றோம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னுக்கு நீங்கள் பாருங்கள், பெருமாள் இருக்கிறார். இந்த எந்திரங்கள்லாம் அங்கே இருக்கிறது. இது சுதர்சன எந்திரம். இந்த எந்திரங்கள் சிறிய அளவுலையும் இருக்குது, பெரிய அளவுலையும் இருக்கிறது. இந்த எந்திரங்கள் எப்படி செயல்பாடு செய்கின்றன அப்படின்றத பார்க்குறோம். இப்போ நீங்கள் ஒரு கணினி வாங்குனீங்க, ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறீங்க. அந்த கம்ப்யூட்டர் உங்களுக்கு செயல்படுவதற்கு உங்களுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டரில் வந்து பாஸ்வேர்டு இருக்கணும். அந்த கம்ப்யூட்டர் வந்து செயல்படுவதற்கு, அந்த கணினி செயல்படுவதற்கு உள்ளே வந்து அதுக்கு வந்து இந்த விண்டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்லாம் இருக்கும், நிறைய விஷயம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அந்த கம்ப்யூட்டர் செயல்படும். அதே மாதிரி இந்த எந்திரங்கள்லாம் செயல்படுவதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்ஷரங்கள் அப்படின்னு இருக்கும். இந்த சுதர்சன சக்கரத்தில் 108 கருங்குகள் இருக்கும், இந்த ஸ்பைக்ஸ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த கருங்குகளுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீதி மண்டலம் இருக்கும், 4 வாசல்கள் இருக்கும். இந்த எந்திரத்தில் அஷ்டதிக் பாலகர்கள் இருப்பாங்க. இது எப்படி தெரியுங்களா? ஒரு கோட்டையை எப்படி அமைக்கிறார்களோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு ரொம்ப நுட்பமான முறையில் நம்மளுடைய ரிஷிமார்கள் அந்த காலத்தில் உள்ளவங்களால் தயாரிக்கப்பட்டது.
இந்த தயாரிப்பு முறையில் என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம்? இப்போ ஒரு விமானம் பறக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் தேவை இருக்கிறது, ஒரு கம்ப்யூட்டர் தேவை இருக்கிறது. அதே போல் மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்களை தணிப்பதற்கும் ஒரு சக்தியை பிரவாகம் எடுத்து மேலோங்க செய்வதற்கும் உயர்ந்ததாக சொல்லப்படுவது தான் இந்த எந்திரங்கள். அந்த எந்திரத்தில் சூட்சுமமான அக்ஷரங்கள் இருக்கிறது. உள்ள நடுவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு இருக்கும். இதனுடைய எந்திரத்தோடைய பீஜ மந்திரம் ஓம் சக்கர ராஜாய வித்மிகே மகா சுதர்சனாய தீமிகே தன்னோ சக்கர பிரச்சோதியாத் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம் இருக்கும். இந்த 4 வாசல்லையும் வெளியில் பார்த்து, அதாவது வெளியே நோக்கி ஒரு காவலர் இருக்கிற மாதிரி இருக்கும். உள் வீதி மண்டலத்தை பார்த்து ஒரு காவலர் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா 4க்கு 2 பேருக்கு நீங்கள் 8 பேர் அங்கே காவல் காத்து நிற்கிறார்கள் இந்த கோட்டையை. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்னா, இந்த சுதர்சன யந்திரம் பெருமாளுடைய இந்த அவதாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் எப்பெல்லாம் அவருடைய அவதாரத்தில் தனக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த எந்திரத்தை தான் பிரயோகம் செய்வார். அந்த எந்திரத்துக்கு என்ன பெரிய சக்தி தெரியுங்களா? அவர் அந்த எந்திரத்தை வந்து பிரயோகம் செய்த உடனே அது போயிட்டு செய்ய வேண்டிய வேலையை செய்து முடித்து விட்டு மீண்டும் அவருடைய கைக்கே திரும்பி வந்துடும். இது ஒரு மிசைல் மாதிரிங்க. விஞ்ஞானத்தில் சொன்னோம்னா மிசைல் எப்படி போய் ஒரு வேலையை செய்து விட்டு அங்கேயே விழுந்துருதோ அது மாதிரி இல்லை. இது போய் அந்த வேலையை செய்துவிட்டு மீண்டும் பெருமாளுடைய மகாவிஷ்ணுடைய கைக்கு திரும்பக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலை கொண்டது தான் இந்த சுதர்சன சக்கரம். உலகத்திலேயே மிக சிறந்த தாய், தாய்க்கு மிஞ்சின வேற தெய்வம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? கங்கைக்கு மிஞ்சின தீர்த்தம் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் சுதர்சனத்துக்கு மிஞ்சிய எந்திரம் எதுவும் கிடையாது. இந்த சுதர்சன எந்திரத்துக்கு எல்லாத்துக்கும் தாய் எந்திரமாக ஒன்று இருக்குங்க, அது ஸ்ரீ சக்கரம். அதை அடுத்த நம்ம நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த சுதர்சன எந்திரம் எல்லா வீடுகளிலும் இருப்பது மிக முக்கியம். நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள், எதிர்மறையான சக்திகள் வீட்டுக்கு வந்து நமக்கு மனதில் ஒரு துவம்சமான ஒரு சூழ்நிலையை கொடுப்பதிலிருந்து நம்மை காக்கக்கூடியது, அகால மரணத்திலிருந்து மனிதனை காப்பாற்றக்கூடியது இந்த சுதர்சன வழிபாடு இருக்குது தெரியுங்களா? பெருமாளே உங்களுக்கு வந்து அப்படியே கூட இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுக்குங்க. அதனால தான் சுதர்சன எந்திரத்துக்கு மிக பிரதானமான ஒரு பொருள். எல்லாத்துக்கும் என்னென்னமோ மலர்லாம் சொல்லுவாங்க, பாரிஜாத மலர், அந்த மலர், ஏதோ மலர்லாம் சொல்லுவாங்க. சுதர்சன எந்திரத்துக்கு என்ன தெரியுங்களா ரொம்ப சிறந்தது? துளசி. இந்த துளசி செடி மட்டும்தாங்க 18 மணி நேரம் புராண வாயுவை வெளியே கொடுக்கக்கூடியது. அண்மையில் ஒரு பதிவில் ஜெர்மனியிலேருந்து ஒரு நண்பர் ஆய்வு செய்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஆய்வு செய்கிறாங்க துளசி செடியில் என்ன விசேஷம்னு. எங்கேயெல்லாம் துளசி செடி அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்துல இடியினுடைய தாக்கம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ மென்மையான ஒரு செடிங்க துளசி.
இந்த துளசி செடி சில வேளைகளில் வந்து கருகி கூட போயிடும். சின்ன விஷயத்துக்கே அப்படியே கருகி போயிடும். ஆனால் இடியை தாங்கக்கூடிய வல்லமை பெற்றது துளசி அப்படின்றாங்க. அப்படின்னா அந்த துளசிக்கு எவ்வளோ பெரிய ஒரு விசேஷம் இருக்கிறது. இந்த சுதர்சன யந்திரம் யாரெல்லாம் உபயோகப்படுத்தலாம்? பொதுவாக பெருமாளுடைய ராசியில் மகர ராசி, ரிஷப ராசி, துலாம ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அது சிறப்பு. ஆனால் மனிதர்கள் எல்லாவற்றுக்கும் தங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை களைவதற்கு இந்த சுதர்சன யந்திரம் ஒரு பிரம்மாண்டமான பாதுகாப்பு கவசம். அதனால தான் சுதர்சன கவசம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரயோக மந்திரமெல்லாம் இருக்குது. சுதர்சனத்துக்கு உண்டான மூல மந்திரம் இருக்கிறது. எல்லா அந்த சுதர்சனத்துக்கு சக்கரத்தாழ்வாரையே தெய்வமாக வச்சுருக்காங்க. அவர் இருக்கக்கூடிய இடத்துல பில்லி, ஏவல், சூனியம் இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் வந்து சேராது அப்படின்லாம் இருக்குது. அதனால் இந்த சுதர்சன யந்திர வழிபாடு என்பது மிக முக்கியமான ஒன்று. எல்லார் வீட்லேயும் அதை வச்சு பயன்படுத்தலாம். சுதர்சனத்தில் வந்து சிறிய அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது 6 அங்குலத்துக்கு 6 அங்குலத்துக்கு இருக்கும். ஒரு 100 வருஷத்துலேருந்து 200 வருஷம் தாங்குகிற அளவுக்கு இதுக்குடைய மெட்டல் ஃப்ரேம்கள், அதாவது அலுமினியத்தில் 24 கேரட் கோல்டு பிளேட் பண்ணி செய்திருக்கோம். இந்த பஞ்சலோக எந்திரங்களை வந்து செய்து ஜலாதிவாசம், சீராதிவாசம், தைலாதிவாசம்லாம் செய்து இங்கேயே ஹோமங்கள்லாம் செய்து அதற்கு பிராண பிரதிஷ்டையெல்லாம் செய்து நம்ம கொடுக்குறோம். இதில் இன்னொரு வடிவம் இருக்கிறது. இது பெருசு. இது 9 அங்குலத்துக்கு 9 அங்குலம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கனமாக இருக்கும். வெளிநாட்டில் உள்ளவர்கள் அதிகமாக வாங்கக்கூடிய இதுவும் இந்த பெரிய எந்திரங்களும். இது 2 அடிக்கு 2 அடி உள்ளது. ஏறக்குறைய இந்த எந்திரம் லட்சுமி குபேர தனாகர்ஷண எந்திரத்தோடு ஒரு 20 கிலோ எடைக்கு வரும். இதை வந்து பல நாடுகளுக்கு நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நண்பர்கள், சொந்த பந்தங்கள் கல்யாணம் பண்ணுறாங்க, யாருக்காவது ஒரு பெரிய சிறந்த ஒரு பரிசு நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு கல்யாணத்துக்கே நீங்கள் ஒரு எந்திரத்தை வாங்கி கொடுக்குறீங்கன்னா அது ரொம்ப விசேஷம். அதனால் ஒவ்வொரு வீட்டிலையும் அது இருக்கிறது நல்லது. இந்த எந்திரங்களையே, இந்த இவ்வளோ பெரிய எந்திரத்தையே சிறியதாக்கி ரட்சையாக நீங்கள் கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். சுதர்சன ரட்சையாக. இப்போ பெருமாள் மாதிரி நம்ம கையில் வச்சிருக்க முடியாது இல்லையா? ஆனால் நம்மளை சுதர்சன ரட்சையாக செய்து அதை வந்து இந்த மாதிரி சின்ன ஒரு குடுவையில் நம்ம வந்து கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். தங்கத்தில் அணியலாம், வெள்ளியில் அணிந்து கொள்ளலாம். நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய பலன் நமக்கு இருக்கும். இதை அணிந்து கொள்றதுனால பெருமாளே நமக்கு துணையாக கவசமாக இருந்து நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய இன்னல்கள்லேருந்து நம்மை நிச்சயமாக காப்பாற்றி கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை பல காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாராயணாய வித்மகே வாசுதேவாய திமகே தன்னோ விஷ்ணு பிரஜோதயாது. சக்கரம் வாழ்க்கையில் மிக முக்கியம். நம்ம வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறுவதற்கு சுதர்சனம் நிச்சயமாக துணை இருக்கும். நன்றி, வணக்கம்.